நாகரிகத்திலே பூத்த பண்பாட்டு மலர்களே சங்க இலக்கியங்களாகும். அவைகள் மனிதநேயம் கமழும் ஒப்பற்ற மானுட காவியங்களாகும். முழுமையான இலட்சிய வாழ்வுக்கு வழிகாட்டிகள். ஆன்மீக வாழ்வு, அறவாழ்வு, பொருளியல், அருளியல், இல்லறம், துறவரம், வீரம், ஈரம், காதல், கற்பு ஆகிய பல்வேறு துறைகளையும் தழுவி வாழ்க்கையோடு இலங்கும் சங்க இலக்கியங்கள் உலக நாகரிக அரங்கிலே ஒளிவிளக்காகவும் அறநெறிகளை பறைசாற்றும் மாமறைகளாகவும் கருதப்படுகின்றன. ஆரவாரம் இல்லாமல் பழகு தமிழில் ஒப்பனை பூச்சி சிறிதுமில்லாமல் சங்க இலக்கிய சிந்தனைகள் மென்மையான மலர் கடைகளாக மாறி படிப்போரின் இதயங்களிலே இதமாக தைத்து இனிய சிலிர்ப்பை உண்டாக்கும் எனில் இதன் சிறப்பை என்னென்பது? தனக்கென வாழும் தன்னலம் இழிவே, தனக்கென வாழா பெருமனம் உயர்வே, தனக்கும் பிறர்க்கும் பகிர்தல் மகிழ்வே, தனக்கென வாழா தெய்வம் நிகரே என்ற நெறியே சங்க Tamil இலக்கியங்களில் தழைத்தோங்கியது என்பது ஐயத்திற்கு அப்பால் தெளிவாக புலனாகிறது என தெரிந்து தெரிவித்து எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, சங்க தமிழே முழங்கு என்று முழங்கி முடிக்கிறேன்.
பேராசிரியர் அவர்கள் சங்க இலக்கியங்களில் காணப்படுகின்ற அறக்கோட்பாடுகள் என்பதை குறித்ததான கட்டுரை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த அமர்வு அமைப்பாளர்கள் சார்பாக நான் நன்றியை கூறி, இப்பொழுது 5 மணித்துளிகள் வினாவுக்குரிய நேரம். நான் முன்னால் சொன்னது போல 11:55க்கு நான் அமர்வை முடிக்க வேண்டும். ஒரு 5 மணித்துளிகள் இது குறித்து நீங்கள் ஏதேனும் வினாக்கள் இருந்தால் கேட்டு தெளிவு பெறலாம்.
அதாவது அறத்தோடு நிற்றல், இந்த வழி வழியாக அறத்தோடு வாழ்ந்து வந்த தமிழினம், இவ்வளவு சிறப்பு, இவ்வளவு உயர்ந்த மாண்புடைய இந்த தமிழினம், அதனுடைய தொடர்ச்சி எந்த இடத்தில் தடைப்பட்டது, எங்கெல்லாம் இந்த தாக்கங்கள் வந்தது, ஏன் அதனுடைய அந்த உயர்ந்த அந்த மாண்பு இன்று வரை அது எதிர்ப்புகளுக்கும் தாக்கங்களுக்கும் அது நிலைநிறுத்த முடியாமல் இருக்கின்ற காரணத்தை ஐயா அவர்கள் விளக்கினால் சிறப்பாக இருக்கும். அந்த தொடர்ச்சி வேண்டும்.
சங்க காலங்களிலே தழைத்தோங்கிய அற உணர்வும் அருள் உணர்வும் எங்கே தடைபட்டது, எங்கே அதனுடைய பாதிப்பு தாக்கம் ஏற்பட்டது என்று விளக்கு என்று கேட்கிறார்கள். இது பிறகு நடைபெற இருக்கின்ற கருத்தரங்குகளுக்கு மிக பொருத்தமான முக்கியமான கருப்பொருளாக இருக்கும் என்று அவரை பாராட்டுகின்றேன். இவைகளுக்கு காரணம் ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளம் ஏராளம். அவைகளையெல்லாம் விரித்து விளக்கி கூறுவதற்கு இந்த மன்றத்தில் நேரம் போதாமை காரணமாக அவருடைய ஆர்வத்தை பாராட்டி அதன் தொடர்பான இலக்கியங்களை படிக்குமாறு அவருக்கு அறிவுரை வழங்குகிறேன்.
அப்படியே பொதுவாக விட்டுட்டா ஏதாவது காரணங்கள் இருக்கணும் இல்லையா? அதை துணிச்சு நீங்க கூறணும். அது அப்படியே சாக்கு போக்கு சொல்லி விட்டுறக்கூடாது.
மத்திய காலத்தில்
என்ன காரணம் அப்படிப்பட்ட உயர்ந்த இனம் இன்று வரை அது தொடர்ந்து அந்த நிலைநாட்டிருக்க வேண்டுமே, ஏன் இல்லை என்பதுதான் என்னுடைய வினா.
காரணம் 16ஆம் நூற்றாண்டில் தொடங்கி இந்தியாவிலே ஏற்பட்ட ஆதிக்க அரசுகள், இன்வேஷன்ஸ், நாட்டுக்கு ஏற்பட்ட படையெடுப்புகள், கலாச்சார காரணமாக, அரசியல் காரணமாக, மொழி காரணமாக, மதம் காரணமாக இந்தியாவிலே தொடர்ந்து ஏற்பட்டு வந்த கலாச்சார படையெடுப்புகள் காரணமாக அது தடைபட்டிருக்கிறது என்று சொல்லலாம். அவைகளையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கான உள வலிமை நம் மக்களிடத்திலே இல்லை. ஏனென்றால் எல்லோரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற பரந்த உணர்வின் அடிப்படையிலே நமது கலாச்சாரம் அமைந்திருக்கின்ற காரணத்தினால், வருவோர்க்கெல்லாம் வாழ்வு கொடுக்கின்ற காரணத்தினால் பிற கருத்துக்களையும் பரிசீலித்து அவர்கள் சரியாக இருக்குமானால் நம்முடைய கருத்துக்களை ஒப்ப அவர்களை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவமும் உயர்ந்த நெறியும் நம்மிடம் இருக்கின்ற காரணத்தினாலே சங்ககாலத்திலே தழைத்துவங்கிய இந்த அற உணர்வு மங்கியது என்று சொல்ல மாட்டேன். பிறர்களும் அதற்கு சொந்தம் கொண்டாட ஆரம்பித்து விட்ட காரணத்தினாலே சங்க இலக்கியங்களிலே காணப்பட்ட இந்த உணர்வு இப்பொழுது இல்லை என்பது போல் தோன்றுகிறது.
கட்டுரையாளருக்கு நன்றி. நாம் அடுத்த கட்டுரைக்கு போக வேண்டும். இது ஒரு பெரிய தளம். எனக்கு அதில் சில கேள்விகள்லாம் உண்டு. நாம் வெளியில் விவாதித்துக் கொள்ளலாம். நேரம் கருதி நாம் இந்த விவாதங்களை தள்ளிப்போட வேண்டும். சங்க இலக்கியங்கள் முழுவதிலும் சொல்லப்படுகின்ற அறக்கோட்பாடுகள் என்பது ஒரு திடீரென்று ஒரு காலகட்டத்தில் ஒரு சமூகத்தில் உருவானது அல்ல. நிறைய அவர் சொன்ன இப்போ சொல்கிற காரணம் அதுக்கும் பொருந்தும். நிறைய ஆசாரக்கோவை இது எல்லாத்துலேயும் ஒன்றா சேர்க்க முடியாது. நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. நம்முடைய திருக்குறள் சொல்கிற நீதிக்கும் அதற்கும் இது வேறுபாடெல்லாம் உண்டு. ஆனால் இதெல்லாம் நிறைய தொடர் சிந்தனைக்குரியது என்றது மட்டும் ஒரு செய்தியை சொல்லிவிட்டு அடுத்த கட்டுரை பேராசிரியர் பார்த்திபன் அவர்கள் பச்சையப்பன் கல்லூரியிலே தத்துவத்துறை தலைவராக இருக்கின்றவர்கள். அது நிறைய பேசப்படாத ஒரு நூல், சிவபிரகாச சுவாமிகளுடைய வேதாந்த சூடாமணியிலிருந்து அவர்கள் ஒரு கட்டுரை முன்வைக்கின்றார்கள். அவருடைய கட்டுரை வழங்குமாறு நான் அன்புடன் வேண்டுகின்றேன்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா என்ற மைய கருத்தை வைத்து உலக செம்மொழி மாநாடு நடத்தி கொண்டிருக்கின்ற கலைஞர் அவர்களுக்கு, நம்முடைய மாண்பு முதல்வர் கலைஞர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை கூறி, என்னை ஈண்டெடுத்த என்னுடைய தாய் தந்தையர்கள் திருமதி மெச்சியம்மாள், என்னுடைய முதல் ஆசிரியருடைய தந்தையே அவருடைய திரு தா முனிசாமி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை கூறி, எனக்கு அத்வைத வேதாந்தத்தை போதித்த என்னுடைய பேராசிரியர்களான doctor TMP Mahadevan, doctor R Balasubramaniam, doctor Veezhiyanathan, doctor TP Ramachandran, doctor V A Devasenapathi போன்ற அத்துணை பேராசிரியர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை கூறி இந்த கட்டுரையை உங்கள் முன் சமர்ப்பதிலே நான் மகிழ்வடைகிறேன். இப்பொழுது என்னுடைய கட்டுரை தலைப்பு Jnatru Jneya relationship as envisaged in Vedanta Chudamani. அதாவது கன்னட மொழியிலே விவேக சிந்தாமணி என்ற ஒரு நூலை நிஜகுண யோகி என்பவர் எழுதியிருக்கின்றார். அதனுடைய ஒரு பகுதியான வேதாந்த பரிச்சேதம் என்ற ஒரு பகுதி, அந்த பகுதி எதை பற்றி கூறுகின்றால் வேதாந்த அத்வைத வேதாந்தத்துடைய கருத்துக்களை அந்த பகுதி செப்புகின்றது. அத்வைத வேதாந்தம் பெரும்பாலாக வடமொழியிலே இயற்றப்பட்டிருக்கிறது. அதனுடைய மூல நூல்கள் எல்லாம் வடமொழியிலே இருந்த காரணத்தினாலே சிவப்பிரகாச சுவாமிகள் அவர்கள், துறைமங்கலம் சிவப்பிரகாச சுவாமி அவர்கள் Tamil மட்டுமே அறிந்த தமிழர்கள் அத்வைத வேதாந்தத்தினுடைய உண்மையான கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக Tamil மொழியிலே பாடல்களாக அதனுடைய கருத்துக்களை எந்த விதமான பிறழ்வும் அல்லாது தூய அத்வைத வேதாந்தத்தினுடைய கருத்துக்களை அப்படியே உள்ளதை உள்ளவாறே எந்த விதமான திரிவும் அல்லாது மாற்றும் அல்லாமல் உண்மையான அத்வைத வேதாந்த கருத்துக்களை தூய தமிழில் சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அந்த கருத்துக்களைத்தான் நான் என்னுடைய கட்டுரையிலே இப்பொழுது சொல்ல இருக்கின்றேன். நான் மணிப்பிரவாளமாக என்னுடைய கட்டுரை ஆங்கிலத்திலே அமைந்திருந்தாலும் கூட மணிப்பிரவாளமாக ஆங்காங்கு தமிழையும் சொல்ல நான் விழைகின்றேன். Jnatru Jneya relationship as envisaged in Vedanta Chudamani. ஆக அறிபவன் அறியப்படுவது இந்த இரண்டிற்கும் உரிய உறவை வேதாந்த சூளாமணி என்ன சொல்கின்றது என்பதுதான் என்னுடைய ஆய்வு கட்டுரை. All the systems of Indian philosophy are broadly divided into two groups, namely Vedic systems and non-Vedic systems. The major texts of these systems were written mainly in Sanskrit. However, the contribution of the Tamils to the enrichment of Indian philosophy cannot be undermined. The systems which advocated more than one reality are called pluralistic systems. All systems except Lokayata and Vedanta belong to this major division, since Lokayata rejected soul and God.